சில்ட்ரன்ஸு தாத்தானா திட்டிங்கன்னு தான் இருப்பார். இந்த தாத்தா இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா தாத்தாவும் அப்படி தான். ஏன் தெரியுமா? இப்போது தாத்தாவும் ஒரு காலத்தில் அப்பாவாக இருந்தவர் தானே. அப்போ அவர் அப்பாவாக இருந்தப்போ தப்பு தப்பாக ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியிருப்பார். ஏன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆட்டையை போடுறது, ஐயோகேத்தனம் பண்ணுறது, அடுத்தவன் வீட்டில் வந்து மண்ணள்ளி போடுறது, இதெல்லாம் பண்ணி பண்ணி அவர் என்ன ஆயிடுறாரு, தாத்தா ஆயிடுறாரு. இந்த மாதிரி வயசாகிடுறாரு. வயசானதுக்கப்புறம் பார்க்குறாரு, தான் பெற்ற பிள்ளைகள் ஆணோ பெண்ணோ பேர பிள்ளைங்கெல்லாம் பயங்கர கஷ்டம், வறுமை கஷ்டம், படிப்பு காசு இல்லை, வீட்டு வாடகை இல்லை. அப்படி பார்க்கும்போது யோசிக்கிறார், ஆஹா நம்ம பண்ண பாவம் தானே, அப்பா அம்மா பண்ண பாவம் பிள்ளைங்களை தானே போய் சேரும். அப்போ யோசிக்கிறார், ஐயோ நம்ம அந்த காலத்தில் தப்பு தப்பாக தப்பு தப்பாக நம்ம பண்ணதுனால தான் இன்றைக்கி நம்ம பிள்ளைங்க இந்த மாதிரி, பேர பிள்ளைங்க இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அப்படியே நினச்சி நினச்சி திட்டி திட்டி அப்படியே தன்னுடைய காலத்தை வந்து முடித்து கொள்கிறார். அதுதான் திட்டுறது. ஸோ இதே நல்லா யோசிச்சு பாரேன். ஒரு அப்பா எந்த பாவமும் தப்பும் கிப்பும் பண்ணாமல் முன்கூட்டி இந்த நல்ல அறிவை பயன்படுத்தி யோசித்து எந்த தப்பு நம்ம பண்ணக்கூடாது, நம்ம தப்பு பண்ணால் நம்ம பிள்ளைங்களை சேரும், பேர பிள்ளைங்களை சேரும்னு சொல்லிட்டு உண்மையாகவே வாழ்ந்தா அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற தாத்தா அறிவுள்ள தாத்தாவாக இருப்பான். இந்த தாத்தா மாதிரி திட்ட மாட்டான். கொஞ்சம் புரிஞ்சுங்கம்மா, தப்பு செய்யாதீங்கம்மா. பிள்ளைங்க தாம்மா இந்த உலகத்தில் மிகப்பெரிய சொத்து. ஆடிக்காரோ அந்தஸ்தோ பதவியோ புகழோ ஒரு மயிரும் கிடையாது. நீ சந்தோஷமாக தூங்குறியா, அதுதான் உண்மையான வாழ்க்கை.